வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவிலுக்குள்ளார தான் போக போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமானூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவையாறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்குது. அது எல்லாத்தையும் வரிசையாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் மூலவரை பார்க்க போகிறீங்க. அதுக்கு பக்கத்துலேயே காமாட்சி அம்மனும் இருப்பாங்க. இங்கே மூலவரோட பேர் கைலாசநாதர். ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இந்த கோவிலை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பியன் மாதேவி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தான் கைலாசநாதர். இவர் எங்கே இருப்பார் அப்படின்னா ரெண்டு கோபுரம் இருக்குது, ரெண்டு நுழைவாயில் இருக்குது. ஒரு கோபுரம் வழியாக வந்தீங்கன்னா நந்தி பகவான் இருப்பார். அவரை தாண்டி நீங்கள் உள்ளார போனீங்கன்னா இந்த கைலாசநாதரை பார்க்கலாம். இன்னொரு கோபுரத்து வழியாக நீங்கள் போனீங்கன்னா அம்பாள் காமாட்சி அம்மனை பார்க்கலாம். ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் தான் இருப்பாங்க. இந்த கோவிலில் பிரதோஷத்தப்ப நந்தி பகவானுக்கு சிறப்பாக பூஜை செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. செம்பியன் மாதேவி தான் இந்த கோவிலை கட்டியிருந்தாங்க அப்படின்னாலும் உடையார்பாளையம் ஜமீன் வரைக்குமே இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது செம்பியன் மாதேவி காலத்துக்கு அப்புறம் இந்த கோவில் திருப்பணிலாம் செஞ்சது யாருன்னா அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவங்க விஜயநகர பேரரசர்கள் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உடையார்பாளையம் ஜமீன்தார்கள்லாம் இந்த கோவிலுக்கு திருப்பணி செஞ்சுருக்காங்க. இப்போது இந்த கோவில் அங்கங்கே கல்வெட்டு, அங்கங்கே இந்த காலத்து சிற்பக்கலையும் சேர்ந்து தான் இருக்குது. ஆனாலுமே வெளிச்சுவர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா கருங்கல்லால் தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவிலோட காட்சி. வெளி சுவர் ஃபுல்லாக கருங்கல்லால் இருக்கும். உள்ளார அங்கங்கே இந்த காலத்து கட்டிடக்கலையும் சேர்ந்துருக்கும். இந்த கோவிலோட மிக சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா நீங்கள் ஒரே இடத்துல நின்று மூலவரை பார்த்தா அம்பாளையும் பார்க்கலாங்க. அதை மாதிரி காட்சியில் தான் இந்த கோவிலோட அமைப்பு இருக்கும். அது ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்கிறாங்க. நீங்கள் அம்பாளை பார்த்து தரிசிச்சிங்கன்னா திரும்ப நீங்களாம் மூலவரை பார்க்கலாம். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வழிபடுற மாதிரியான அமைப்பில் தான் இந்த கோவிலில் இருப்பாங்க. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்துடலாமா? இங்கே உள்ள தட்சிணாமூர்த்திக்கு தனி சிறப்பு அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி கையில் நாகப்பாம்போடு இருப்பாங்களாம். அதனால் இவருக்கு தனி சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாகதோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து வழிபடுறதுனால தட்சிணாமூர்த்தி அவங்கள காப்பாற்றுவார் அப்படின்னும் சொல்லப்படுது. நாகதோஷத்துலேருந்து விடுபடுறதுக்கான பரிகாரம் என்ன இங்கே சொல்லப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலையோட இங்கே வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுனால நாகதோஷத்துலேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு புறம் ஒரு சிறப்பு, இன்னொரு புறத்தில் இன்னொருத்தவங்க ஒரு சிறப்பில் இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேஷ்டா தேவி. அவங்க ஏன் இங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரும் ஒரே கல்லில் இருக்கிறது இங்கே இன்னொரு அதிசயம் அப்படின்னே சொல்லப்படுது. மூணு தேவிகளும் ஒரே கல்லில் வேற எங்கேயும் அமைந்தில்லையா, இதை மாதிரி இந்த கோவிலில் மட்டும்தான் அமைந்திருக்கிறதுனால இங்கே அவங்களுக்கு சிறப்பாகவே சொல்கிறாங்க. இந்த கோவிலில் சிறப்பாக இருக்கிற தேஷாதேவிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அப்பு அமாவாசை அன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே இந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் ஜேஷ்டா தேவி. அது ஒரு அங்கே பாருங்கள், அவங்க தான் மூணு அம்பாலும் ஒரே கல்லில் இருக்கிறது தான் இந்த கோவிலில் இந்த அம்பாலோட சிறப்பு.
இவங்களுக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுவும் நல்லெண்ணெயில் தான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். முதல்ல நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்திட்டு போனால் திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணுறதுனால அது மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா அதுவும் இல்லைங்க. பணம் வர வேண்டியதெல்லாம் வருமா? யார்கிட்டயாச்சும் கொடுத்த காசு நிலுவையில் இருந்துச்சுன்னா அந்த காசெல்லாம் தன்னால் வந்துருமா இங்கே அந்த வேண்டுதலை செஞ்சால். அது கூடவே நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வழியும் அந்த அம்பாள் ஏற்படுத்தி தருவாங்களாம். அடுத்து இன்னொருத்தவரும் இருக்கார். யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தி பெருமான். இவருக்கு பிரதோஷம் ரெண்டு பிரதோஷத்துமே நடத்துகிறாங்க. அப்போது இவருக்கு தயிர் அபிஷேகம் பண்ணுறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன விழாக்கள்லாம் கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாளான சிவராத்திரி நாலு கால பூஜை இங்கே நடக்குது. அது கூடவுமே என்ன சொல்கிறாங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு மாதத்துலேயும் வர பன்னெண்டு கார்த்திகையுமே இங்கே விசேஷமாக கொண்டாடப்படுறாங்க. அது கூடவே மாசி மகத்தில் இங்கே விசேஷம் நிறையா இருக்கும். அம்பாளுக்கு ஆடி பூரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாளுக்கு சங்குனால அபிஷேகமும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கே திறந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் பதினொன்றரை மணிக்கு தான் இந்த கோவில் மூடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப எப்போ திறப்பாங்க அப்படின்னா சாயந்தர நேரத்தில் நாலு மணிக்கு திறந்து எட்டரை மணிக்கு தான் மூடுவாங்க. இந்த கோவிலுக்கு எப்படி போகணுன்னா திருவையாறுலேருந்து திருமானூர் அப்படின்ற பஸ் வரும். அதில் ஏறினீங்கன்னா இந்த கோவிலுக்கு இறங்கிடலாம். இறங்கி ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது. நீங்கள் நடந்து போனீங்கன்னா இங்கே வந்துடலாம். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெரிய கோவில். அதனால சிவன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்தா இந்த கோவில் தேவார பாடல் வைப்பு தலமும் கிடையாது, தேவார பாடல் பெற்ற தலமும் கிடையாது. ஆனால் இங்கே ஒரு கோவிலை எழுப்பி இந்த கோவிலில் நிறைய சிறப்புகளை வச்சுட்டு போயிருக்காங்க சோழர்கள். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அம்பாளுக்கு மட்டும்தான் ராஜகோபுரம் இருக்குது, சிவபெருமானுக்கு இல்லை. அதுவுமே ஒரு தனி சிறப்பாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரே ஒரு அம்பாள் தான் இருக்காங்க, ரெண்டு அம்பாள்லாம் கிடையாது. அம்பாளுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. சிவபெருமான்லேருந்து நேராக பார்த்தா அம்பாள் இருக்கிற இடம் கண்டிப்பாக நமக்கு தெரியும். அம்பாள்லேருந்து நேராக சிவபெருமானை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பேரையும் ஒரே திசையில் நின்று நீங்கள் வேண்டிக்கலாம். அதை மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இங்கே உள்ள அம்பாள் இருப்பாங்க. உள்பிரகாரம் வெளிப்பிரகாரம் அப்படின்னு ரெண்டு பிரகாரம் இருக்குது, ரெண்டு நுழைவாயில்கள் இருக்குது. இந்த கோவிலோட தீர்த்தமாக எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் தீர்த்தம் தான் இந்த கோவிலோட தீர்த்தம். கொள்ளிடம் இது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோவில். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.